ஜோதிடம் கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள். மனித வாழ்வில் திருமணம், சடங்கு, சம்பிரதாய நிகழ்வுகள், புது முயற்சிகள் மேற்கொள்ளுதல், ஜனனம், மரணம் போன்ற அனைத்து நிகழ்வுகளிலும் ஜோதிடத்தின் பங்கு இன்றியமையாதது. அப்படிப்பட்ட ஜோதிட சாஸ்திரத்தை தலை சிறந்த நிறுவனமாகிய ஸ்ரீ ஹரி ஜோதிட வித்யாலயத்தில் கற்றிடுங்கள். ஈரோடு மாநகரில் அழகப்பா பல்கலைக்கழக வளாகத்தில் ஸ்ரீ ஹரி ஜோதிட வித்யாலயம் வித்யாதிபதி உயர் திரு சம்பத்குமார் சார் அவர்களின் வழிகாட்டுதலில் சிறப்பாக இயங்கி வருகிறது. உயர்ந்த ஜோதிட சாஸ்திர கலையை சமூகத்தினர் அனைவரும் அறிந்து பயன்பெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் சிறந்த பாடத்திட்டங்களை புத்தகமாக தொகுத்து எளிமையான முறையில் ஜோதிட பயிற்சி வழங்கப்படுகிறது. ஜாதக கணிதம், பஞ்சாங்கம், வாஸ்து, திருமண பொருத்தம், முகூர்த்த நிர்ணயம், பிரசன்ன ஆருட முறைகள், நாடி ஜோதிடம், தொழில்முறை ஜோதிடம் போன்ற எண்ணற்ற மதிப்புமிக்க விஷயங்களை அறிந்து கொண்டு அவரவர் வாழ்க்கை நிலையை மேம்படுத்திக் கொள்வதோடு பிறர்க்கு நன்முறையில் வழிகாட்டவும் முடியும். பயிற்சியின் முடிவில் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் வழங்கப்படும். மொபைல் சாஃப்ட்வேர் மற்றும் கணினி சாஃப்ட்வேரும் வழங்கப்படும். இன்றே இணைந்திடுவீர். ஜோதிடர்களை நாடி நீங்கள் சென்ற காலம் போய் நீங்களே தலை சிறந்த ஜோதிடராக மாறுங்கள். ஸ்ரீ ஹரி ஜோதிட வித்யாலயத்தில் இணைந்திடுங்கள். நன்றி.